Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய். ஆமாங்க, ரொம்ப easy யான சிம்பிளான fast ஆன ரெசிபி தாங்க. வாங்க பார்க்கலாம். தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு சீரகம் ரெண்டு மட்டும் தான் போட்டிருக்கேன். ரெண்டுமே அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டும் வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளுக்கு அப்புறம் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சோண்டு. அப்புறம் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தீஞ்சிடக்கூடாது, சும்மா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனா போதும். சீக்கிரமாகவே ஒரு செகண்ட்லேயே வதங்கிரும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் நான் இங்கே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்குன்றதுனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெயில் ஒரு கிளறு கிளறினதுக்கப்புறம் கத்திரிக்காயை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காயை இதில் சேர்க்க வேண்டியதான். அது கொஞ்சம் வதக்கணும். நம்ம எண்ணெயோடு சேர்த்து எல்லா பக்கமும் அது மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்குனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடினோம்னா கத்திரிக்காய் கொஞ்சம் நேரம் ஆவியில் நல்லா வேகும். லைட்டாக வதக்கணுன்னே மூடிடக்கூடாது. ஒரு கா வெந்த பிறகு தான் இந்த மூடியை நான் போடுறேன். மூடி போட்டோம்னா நமக்கு அதில் நீர்த்து விட்டு தண்ணி ஆவியில் கொஞ்சம் நேரம் வேகும். அதுவும் ஒரு முக்கால் தான் வேக வைக்கணும். 5 நிமிஷத்தில் அடுத்த முக்கால் வெந்ததுக்கப்புறம் அதில் திருப்பி மிளகாத்தூள் போட்டுட்டு மூடி இல்லாமல் கை எடுக்காமல் கொஞ்சம் நேரம் வதக்கணும். அந்த கத்திரிக்காய் முழுசாக வேகிற வரைக்கும் நம்ம வதக்கணும்னா எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிரும். இதை எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி போடலாம். Thanks for வாட்சிங்.